கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு பயங்கரம். மாறி மாறி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு, இருவர் பலி. பேருந்து தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளுக்கு தடை, வெளியானது அதிவிசேட வர்த்தமானி. யாழ் வைத்தியசாலைகளில் நிலவும் வெற்றிடங்கள், சுகாதார அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் சந்தேக நபர்கள் இருவரும் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். பிலியந்தலை மடபாத்தை பிரதேசத்தில் வசித்த முப்பத்தி இரண்டு வயதான அருண லக்மால் ஜயவர்த்தன மற்றும் கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தை சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகியோரே போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தக நிலையம் ஒன்றின் உரிமையாளரான சசிகுமார் என்பவர் உயிரிழந்திருந்தார். உயிரிழந்தவர் தலவாக்கலை வேவல் தோட்டத்தை சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. டி ஃபைவ் சிக்ஸ் துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திவிட்டு கொலையாளிகள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்ற நிலையில் ஒருவர் கொடவத்தையில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காக போலீசாரினால் அழைத்துச் செல்லப்பட்டிருந்த நிலையில் போலீசாரின் துப்பாக்கியை பறித்து போலீசார் மீதே துப்பாக்கிச் சூடு நடாத்த முற்பட்டுள்ளனர். இதனால் போலீசாரின் பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று அதிகாலை பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலையில் உடமலுவ போலீஸ் பிரிவில் உள்ள சேதவனராமிய அருகில் யாத்ரீகர்கள் குழுவுடன் பயணித்த பேருந்து ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த பேருந்து எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் இருந்து அனுராதபுரம் பிரதேசத்துக்கு யாத்ரீகர்கள் குழுவுடன் வந்து ஓய்வு விடுதி ஒன்றில் தங்கியிருந்துள்ளனர். இதன்போது அவர்கள் வந்த பேருந்தில் இவ்வாறு தீப்பிடித்துள்ளது. அந்த பேருந்தில் இருந்த ஒருவர் தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் சுமார் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் வசிப்பவர் ஆவார். அனுராதபுரம் நகர சபையின் தீயணைப்பு பிரிவு, அனுராதபுரம் போலீஸ் மற்றும் உடமலுவ போலீஸ் இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். தீப்பிடித்த பேருந்து முழுமையாக எரிந்து தீக்கிரையாக உள்ளது. உடமலுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட பதினைந்து அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்து பாதுகாப்பு அமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தாவின் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்பை மீளுருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகளை தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிப்பதாக பாதுகாப்பு அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்கம், நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு, எக்ஸியோ என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய தௌஹீத் ஜமாத் அமைப்பு, யமாதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விலியாத் அஸ் எய்லானி, டருல் ஆதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls என்பனவும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் இருநூற்றி இருபத்தி இரண்டு தனிநபர்களின் பெயர் விவரங்களும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளிலும் நிலவி வரும் மருத்துவ சேவை ஊழியர்களுக்கான வெற்றிடங்களை நிரப்புவதற்கு சுகாதார அமைச்சால் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள அரச மருத்துவமனைகளில் காணப்படும் மனிதவள தேவைகளை இனங்கண்டு அவற்றுக்குரிய தீர்வுகளை பெற்றுத்தரும் நோக்குடன் சுகாதார அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் விசேட கண்காணிப்பு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது ஊர்காவற்துறை பொது மருத்துவமனை, வேலணை மாவட்ட மருத்துவமனை, வேலணை சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகம், ஊர்காவற்துறை சுகாதார மருத்துவ அதிகாரி அலுவலகம் மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலை, சாவகச்சேரி பொது வைத்தியசாலை மற்றும் மாங்குளம் பொது வைத்தியசாலை ஆகியவற்றில் மனித மற்றும் பௌதிக வளங்களில் உள்ள குறைபாடுகள் தொடர்பில் ஆராயப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் யாழ் மக்களை பாதிக்கக்கூடிய தொற்றா நோய்கள், தொற்று நோய்களை கட்டுப்படுத்தல், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி தாய்மார்களுக்கான போசாக்கு வேலை திட்டத்தை ஆரம்பித்தல் மற்றும் வைத்தியசாலைக்கு அவசியமான மருந்து பொருட்கள் தொடர்பிலும் வைத்தியசாலை நிர்வாக அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது சுகாதார பணிப்பாளர் தீர்வு பெற்றுத் தரக்கூடிய சிக்கல்கள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறு உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்ததுடன் சுகாதார அமைச்சரிடம் தெரிவித்து ஏனைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் வழங்கப்படும் என பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் கந்தளாய் நீர்ப்பாசனம் பொறியியலாளருக்குட்பட்ட பகுதியில் பெரும்போக நெற்செய்கை அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் குளத்தின் நீரினால் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
தற்போது பேராறு முதலாம் கண்டம், வானல, ரஜேல, தம்பலகாமம் போன்ற பகுதியில் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கத்தில் நெல்லின் விலை போதுமானதாக உள்ளதாகவும் பசலை கூட்டி தந்துள்ளமையால் நெற்செய்கைக்கு உதவியாக இருந்ததாகவும் தெரிவித்த விவசாயிகள் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு நன்றியை தெரிவித்துள்ளார்கள். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்ட ஈட்டினை பெற்றுத் தருமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.